Dharmapuri மாவட்ட தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கத்தின் மாவட்ட கூட்டம் தருமபுரியில் நடைபெற்றது. தருமபுரி மாவட்ட தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கத்தின் மாவட்ட கூட்டம் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கத்தின் கூட்டரங்கில் மாவட்ட தலைவர் மாணிக்கம் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட துணைத் தலைவர்கள் எம் ஆறுமுகம், திருமதி எஸ் தேவி, தணிக்கையாளர் எம் மகாலிங்கம் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் கந்தசாமி அனைவரையும் வரவேற்று பேசினார். மாநில மத்திய செயற்குழு உறுப்பினர் என் மணி 25/9/2025 அன்று சென்னையில் நடைபெற்ற தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கத்தின் மாநில பேரவைக் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் குறித்து விளக்கி பேசினார். கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்: மத்திய அரசு அறிவித்துள்ள 3% அகவிலைப்படி உயர்வை தமிழக அரசும் ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் அனைவருக்கும் ஜூலை 1 முதல் முன் தேதியிட்டு உள்ள நிலுவைத் தொகையுடன் வழங்கிட வேண்டும். ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்களுக்கு வழங்கப்படும் 1000 ரூபாய் பொங்கல் பரிசு தொகையை ஏ அண்ட் பி பிரிவு பாராமல் அனைவருக்கும் வழங்கிட வேண்டும். ஒன்றிய அரசு ஓய்வூதியர்களுக்கு மருத்துவப்படி 1000 ரூபாய் வழங்குவதைப் போல தமிழக அரசு ஓய்வூதியர்களுக்கும் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கும் வழங்க வேண்டும். தமிழக அரசு ஓய்வூதியர் இறந்தால் அவரின் குடும்பத்தினருக்கு ஓய்வூதியர் குடும்ப பாதுகாப்பு நிதி திட்டத்தின் படி 50,000-ஐ 2.5 லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும். தமிழக முதல்வர் அவர்களின் சட்டமன்ற தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிக்கு இணங்க 70 வயது முடிவடைந்த ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளுக்கு இணங்க பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை மறுபரிசீலனை செய்து ஏற்கனவே இருந்தபடி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்தி ஆணை வழங்கி உதவிட தமிழக அரசை கேட்டுக்கொள்கின்றோம் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
ஐயா தூணாக, இந்த சங்கத்தினுடைய தூணாக விளங்கி கொண்டிருக்கின்ற ஐயா கந்தசாமி அவர்களுக்கு இந்த சங்கம் வாழ்நாள் முழுவதும் நம்ம செய்தியிலே கூட போட்டுக்கிறோம். அவருடைய பேர் என்னைக்கும் சங்கத்துல நிலைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். அந்த வகையில அவரை பாராட்டும் வகையில் முதலில் இந்த பொன்னாடையை அணிவித்து மகிழ்கின்றோம்.
பொன்னாடை இல்லை, பட்டாடை. பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாமே.
அருமை புதல்வி.
முன்னதாக அகவை 86இல் அடியெடுத்து வைக்கும் மாவட்ட செயலாளர் திரு தா. கந்தசாமி அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி கேக் வெட்டி பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
மாலை அணிவித்து சால்வை அணிவித்து இப்பொழுது கேக்கு வெட்டுகிறார். அனைவரும் கைதட்டி அதை வரவேற்போம்.
அங்க பாருங்க சார்.
Happy birthday to you.
போதும் போதும், எடுத்து ஓட்டுங்க.
Happy birthday to you.
எடுத்து ஓட்டுமா அப்பா.
Happy birthday to you. Happy birthday to you.
வாங்க பாலசுந்தரி அம்மா வாங்க. சார் வாங்க, ஏத்துங்க.
கூட்டத்தில் Said, Pradosh, Nagasekaran, Krishnan, Murugan, KR Venugopal, Paramasivam, Rajammal, Mani, Santha, Ranjitham, Sobha, Venkatesan, Ramakrishnan, Haridas, Gopal, Venkateswaran, Venkatachalam, Madhappan, Kumaravel, Masilamani, Muthukumaran, Gandhi, Arangarasu, Ravichandran, Selvi, Mu. Kalaivani, MS Rajan, Chinnapaiyan, Udhayakumar, Bakkiyam, Mangaiyarkarasi உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியில் மாவட்ட பொருளாளர் ஜெயபால் வரவு செலவு கணக்கு வாசித்து அனைவரிடமும் ஒப்புதல் பெற்று நன்றி கூறினார்.
ஐயா கந்தசாமி அவர்களுடைய மகள்கள் இருவர். அதுல முருகவேணி பெரியவங்க, பாலசுந்தரி சின்னவங்க. இவங்க ரெண்டு பேரும் நமக்கு அந்த பெருமையை சேர்த்தாங்க அந்த விழாவில். அந்த விழாவில் செய்த அந்த சேவையை பாராட்டியும், அவங்க மனசு எப்பயுமே அதே மாதிரி இருக்குதுங்கிறத பாராட்டியும் நம்ம சங்கத்தின் சார்பில் இந்த கதராடையை நம்ம அணிவிக்கிறோம்.
அருமை சகோதரி செல்வி கா பாலசுந்தரி அவர்களுக்கு அவருடைய சேவை பாராட்டி பெரிய பெரிய விருதுலாம் கொடுக்குது கவர்மெண்ட், பெரிய பெரிய அறிஞர்களுக்கு, வல்லுநர்களுக்கு, பொறியாளர்களுக்கெல்லாம். அதை போன்று தன்னலமற்ற ஒரு தியாகம் சேவை அவர் இந்த நம்முடைய திறப்பு விழாவிலும் போது இருவருமே இரட்டை குழல் துப்பாக்கிகள் போல இரட்டை சகோதரிகள் மிகவும் பிரம்மாண்டமான அளவில் அந்த விழாவை சிறப்பித்தார்கள். அந்த பெருமை இவர்களுக்கே சாரும். நம்ம திருவள்ளுவர் மாதிரி ரெண்டே வரியில அந்த குறளை சொல்லலாம், மெய்வருத்த கூலி தரன்ற மாதிரி அவருடைய பணி, அவர்கள் பணி அந்த அளவுக்கு பாராட்டு மரியாதை.
தகுந்த சமயத்தை செஞ்சாங்க.
ஒரு பெரிய பலத்த கைத்தட்டலோடு நம்முடைய ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க சார்பாக இந்த பொன்னாடையை அனைவரும் சார்பாக அணிவித்து மகிழ்ச்சி அடைகின்றோம். இது கைத்தட்டல் போதாது, அவங்க செஞ்ச பணி.
ஏற்கனவே போன மீட்டிங்லேயே வந்து அவங்கள எழுந்து நின்று எல்லாரும் கைத்தட்டி வரவேற்றீங்க. ஆனா இந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பா அவங்களை கௌரவித்தோம். இது என்றும் நினைவில் கொள்வோம் இந்த ஓய்வூதியர் சங்கம் என்பதை அனைவருக்கும் மகிழ்ச்சியோடு தெரிவித்து மகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி, வணக்கம். எழுச்சியோடும் சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தருமபுரி மாவட்ட தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தினுடைய மாவட்ட கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அருமையன்னார் மாணிக்க அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற எல்லோருடைய அன்பையும் பாராட்டையும் நன்மதிப்பையும் பெற்று திகழ்ந்திருக்கக்கூடிய நம்முடைய பாசத்திற்குரிய அருமை சகோதரர் பெரியவர் இன்று அகவை 86இல் அடியெடுத்து வைத்து ஒரு மிக பிரம்மாண்டமான விழாவை இதுவரை தமிழ்நாட்டிலேயே இப்படிப்பட்ட ஒரு விழா நடந்ததா என்றால் வரலாற்றிலே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவில் இன்று எல்லோரும் ஒன்று கூடி ஒரு மிக பிரம்மாண்டமான பிறந்தநாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பிறந்த நாள் விழா என்பது அது அவர்களால் ஏற்படுத்தி கூட ஒரு கூட்டம். அவர்கள் வருவார்கள், அரசியல்வாதிகள் கிளைக்கழகம், பேரூர், நகராட்சி என்று வந்து மாலை சால்வை அணிவித்துட்டு போய்விடுவார்கள். ஆனால் இது உண்மையான கூட்டம். நாம் அனைவருமே இன்று அவருக்கு மரியாதை செய்கின்ற, அவருடைய தியாகத்தை போற்றுகின்ற, அவர் செய்த நற்காரியங்களை எல்லாம் எடுத்து சொல்லுகின்ற ஒரு இன்ப கூட்டம், இனிமை கூட்டம், இனிய கூட்டம், அன்பு கூட்டம், பாச கூட்டம் என்றால் அது மிகையாகாது என்று சொல்லக்கூடிய அளவிலே என்று அவருக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு பிறந்தநாள் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்களை வாழ்த்துவதற்கு வரிசையாக நீங்கள் எல்லாம் அணிவகுத்து வர பார்க்கும்போது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கின்றது. மாவட்ட தலைவர் இந்த கூட்டத்தை சென்ற வாரமே நடத்த வேண்டும் என்று தெரிவித்த கருத்தின் அடிப்படையிலே நேற்று இந்த கூட்டத்தை தள்ளி வைத்து இதை நடத்த வேண்டும் என்ற ஒரு அன்பு வேண்டுகோள் உங்களிடமிருந்து வந்ததன் விளைவாக இன்று இந்த கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தலைவர் நேற்று என்னிடத்திலே கேட்கும் போது நாளை மாவட்ட கூட்டத்திலே என்ன பொருள் வைப்பது என்று கேட்டார். அப்போது மாவட்ட தலைவரிடத்தில் நான் சொன்னது என்னவென்றால், ஒரே ஒரு பொருள், அது மாவட்ட செயலாளருடைய பிறந்தநாள் மட்டுமே என்று இருக்க வேண்டும் என்று நான் அவரிடையே சொன்னேன். அதுதான் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருடம் முழுவதும் மாவட்ட கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். நாம் நம்முடைய பிரச்சனைகளை பேசிக் கொண்டிருக்கின்றோம், நம்முடைய கோரிக்கைகளை அரசுக்கு வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த கூட்டம் நம்முடைய மாவட்ட செயலாளர் ஐயா அவருக்கு நடத்தப்படுகிற கூட்டமாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த கூட்டம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியும் அந்த இறைவனுடைய திருவடியை போற்றி அவர் பல்லாண்டு பல்லாண்டு நூறாண்டு காலம் நோய் நொடியின்றி சீரும் சிறப்போடும் இந்த சங்கத்திற்கும் ஓய்வு பெற்ற அலுவலருக்கும் அவர் ஒற்றுமையாக இருந்து நம்மளெல்லாம் வழி நடத்தி செல்ல வேண்டும் என்று அவர்களை வழி நடத்தி கொண்டிருக்கின்ற தாயார் திருமதி சிவபாக்கியம் அவர்களை வணங்கி வாழ்த்தி அவரை ஈன்றெடுத்து இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்திய அவருடைய பெற்றவர்களை தாய் தந்தரை வணங்கி மகிழ்ந்து போற்றி என்னுடைய இந்த பிறந்தநாள் வாழ்த்தினை நேரம் காலத்தை கருதி இத்துடன் முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம். வளர்க ஒற்றுமை. நன்றி.
65 பேருக்கு மேல வருவாங்கன்னு நினைச்சோம். இன்னைக்கு 70 தாண்டிருச்சு. அந்த அளவிற்கு எண்ணிக்கையில நம்ம எல்லோருமே ஒன்னா சேர்ந்திருக்கிறோம். எதுக்காக சேர்ந்தோம் அப்படின்னா, ஐயா அவர்களுடைய சர்வீஸ் சேவை இந்த சங்கத்திற்கு தேவை. அவங்க ஆரம்ப காலம் தொட்டு எங்களை விட சீனியர்ஸ் அவங்க சங்கத்துல, எங்களை விட சங்கத்துல அவங்க சீனியர்ஸா இருந்து ஒரு அடித்தளமாக அமைந்தது பிச்சைமுத்து சார் காலத்துல இருந்து. இது மாதிரி எந்த வேலைகளா இருந்தாலும் சரி, சாப்பாடு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, எல்லா பணிகளிலுமே ஒரு சிறந்த மனிதராக, சிறந்த பொது நோக்கம் இருப்பவராக, இந்த சங்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்றவராக, நான் தலைவராக இருந்தாலும் அவரை நான் தலைவரே என்றுதான் அழைப்பேன். ஏன்னா அவருக்கு அனைத்து தகுதிகளும் இருக்கிறது. அவரே விரும்பிதான் நம்மளை தலைவர்னு சொல்றார். அந்த வகையில இந்த சங்கம் மிகவும் சீரும் சிறப்போடும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதில் எந்த வகையான ஐயமும் இல்லை. இதில் வந்து பிறந்தநாள் வாழ்த்து மட்டும்தான் இந்த சங்கத்தினுடைய நோக்கமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கோரிக்கைகள் இருக்கிறது.
குறள்நெறி பேரவை.
ஐயா, இங்க பாருங்க. ஐயா.
ஐயா, இங்க திரும்பணும், இந்த பக்கம் திரும்பணும்.
குறள் நெறி பேரவை ஐயா.
ஏம்மா, இந்த பாப்பாங்க ரெண்டு பேரும் இந்த கேக்கை வெட்டி எல்லாரும்.